ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே பெட்ரோல் ஊற்றி தீ வைக்கப்பட்ட இளைஞன் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். நெமிலி அடுத்த நெல்வாய் பகுதியைச் சேர்ந்த சூர்யா என்கிற தமிழரசன், விஜயகணபதி ஆகிய இளைஞர்கள் அங்கு நடைபெற்று வந்த சட்டவிரோத செயல்களை தட்டி கேட்டதால் ஏற்பட்ட முன்பகை காரணமாக திருமால்பூரைச் சேர்ந்த பிரேம் என்பவர் இந்த இரு இளைஞர்கள் மீது பெட்ரோல் ஊற்றி எரித்துவிட்டு அங்கிருந்து தன் நண்பர்களுடன் தப்பிச் சென்றார். இந்நிலையில் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் 6 நாட்களாக தொடர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தமிழரசன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக தனிப்படை காவல்துறையினர் பிரேம் உள்ளிட்ட நண்பர்கள் 5 பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். நெல்வாய் பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தின் காரணமாக அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க அப்பகுதியில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் திருமால்பூர் மற்றும் நெல்வாய் பகுதிகளில் பதட்டமான சூழல் நிலவி வருகிறது.